ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற செய்தி ரெண்டாவது பாகத்தை பார்க்க போகிறோம். இதற்கு போன பகுதியில் தேவ சித்தத்தின்படி நம்ம ஜெபிக்கக்கூடிய 7 ஜெபங்களில் 3 ஜெபங்களை பார்த்தோம். இப்போ நம்ம 4வது ஜெபத்தை பார்க்க போகிறோம். அப்படி பார்க்காதவங்க நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்ல போய் நீங்கள் பார்க்கலாம். தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபிக்கிறது எப்படி. 4வது ஜெபம், எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கிறது தேவ சித்தம். வாசிக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 16 18வது வசனம்.
எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
இப்போ நீங்கள் ஜெபத்தில் உங்கள் பாரத்தை ஆண்டவருடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறீங்களா? இறக்கி வைக்கலாம். கண்ணீர் வடிக்கலாமா? கண்ணீர் வடிக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய மன பாரம், துக்கம், கண்ணீர், வேதனை எல்லாவற்றையும் சொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் ஜெபிச்சு முடிச்சதுக்கப்புறம் அதே கவலையோடு இருக்கக்கூடாது. இதற்கு உதாரணமாக பார்க்கும் பொழுது 1 சாமுவேலின் புஸ்தகத்தில் அன்னாள் அப்படிங்கிற ஒரு பெண் ஆலயத்துக்கு போவாங்க. அந்த பெண்ணுக்கு குழந்தை கிடையாது. அவங்க கணவனுடைய இன்னொரு மனைவி தினம்தோறும் அந்த பெண்ணை மன நோவா பேசிக்கிட்டே இருப்பாங்க. உனக்கு குழந்தை இல்லையேன்னு சொல்லி அந்த பெண் அவமானப்படும்படி, துக்கப்படும்படி, அந்த பெண் வேதனைப்படும்படி தினமும் பேசிக்கொண்டே இருப்பாங்க. இந்த வார்த்தைகளை சகிக்க முடியாத அந்த பெண் அன்னாள் கணவன்கிட்ட போய் சண்டை போடலை, தாய் தகப்பனுடைய வீட்டுக்கு போகலை, ஆண்டவர்கிட்ட போய் சண்டை போடலை, மாறா ஆலயத்துல போய் மனம் கசந்து அழுது ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் குழந்தைய தேவரீர் கொடுத்தா அந்த குழந்தை உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கே நான் கொடுக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரை முதல்ல துதியோட தான் ஆரம்பிப்பாங்க. சேனைகளின் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து தெளிவாக ஜெபம் பண்ணுவாங்க. எனக்கு ஒரு ஆண் குழந்தைய கொடுங்க, அந்த குழந்தை உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கே கொடுக்குறேன். தேவஜனமே, திட்டமும் தெளிவுமா ஜெபிச்சாங்க. ஜெபிச்சு முடிச்சதுக்கு பிறகு தேவ சமாதானம் அவங்கள நிரப்புது. அதற்கு பிறகு அவங்க துக்க முகமா இருந்தாங்களா அப்படிங்கிறத வாசிக்கலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனம்.
அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை.
அந்த பெண்ணுக்கு ஆண் குழந்தை இல்லை. அவங்க கணவனுடைய மனைவி தினமும் அலட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ போய் ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அன்னாள் துக்க முகமா இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டுட்டாரு, நிச்சயமா பதில் கொடுப்பாருங்கிற விசுவாசம். இன்னைக்கு நாமளும் கண்ணீர் வடிக்கிறோம், ஆண்டவரோட சமூகத்துல புலம்பலாம், கண்ணீர் வடிக்கலாம், ஜெபிக்கலாம். ஆனா அதற்கு பிறகு மறுபடியும் துக்கத்தோட நம்ம காணப்படுவோம்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட சொன்னதுக்கு நமக்கு விசுவாசம் இல்லை அப்படிங்கிறத நம்ம காட்டுறோம்.
தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மிடத்தில் சேருகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். தேவஜனமே, கண்ணீரோட ஜெபம் பண்ணுங்க. உங்க மன பாரங்களை ஆண்டோட சமூகத்துல இறக்கி வைங்க. ஆனா அதற்கு பிறகு நீங்க சந்தோஷமா ஆண்டவரை துதிக்கிறது, ஆராதிக்கிறது, ஸ்தோத்திரம் பண்றது, இதுதான் தேவனுடைய சித்தம். இதற்கு மாறா அநேகர் சதா முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிறது, புலம்பிக் கொண்டே இருக்கிறது. இதை செய்தா நிச்சயமா அந்த வீட்டுல சாத்தான் தான் குடியிருப்பான். முறுமுறுக்கிற இடத்துல, அவிசுவாசமா பேசுற இடத்துல, குறை சொல்லுகிற இடத்துல தேவன் நிச்சயமா இருக்க முடியாது. நாமளும் புலம்பிட்டே இருக்க வேண்டியதான், கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அந்த ஜெபத்துக்கு ஒருபோதும் பதில் கிடைக்காது. ஐந்தாவது காரியம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவது தேவ சித்தம். 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 17வது வசனம்.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்.
ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குதுன்னா 24 மணி நேரமும் ஜெபிக்கிறது தேவ சித்தமா அப்படின்னா இதுக்கு அது அடையாளம் இல்லை. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஜெபம் அப்படிங்கிறது சீரா இருக்கணும். இப்ப தானியேல் அவருடைய வாழ்க்கையில 3 வேளை ஜெபிச்சார். இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையில சாயங்காலம், ராத்திரி, அதிகாலை அந்த ஜெபம் அவங்களுடைய வாழ்க்கையில சீரா இருந்துச்சு. இந்த ஜெபம் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது உங்க விசுவாசம் பெருகும், ஆண்டவருடைய அபிஷேகம் பெருகும், நீங்க சத்தியத்துல நடப்பீங்க, உங்களுடைய காரியங்களை மற்ற மனுஷங்க கிட்ட சொல்லி புலம்ப மாட்டீங்க. அந்த விசுவாசம் உங்க வாழ்க்கையை மாத்த ஆரம்பிக்கும். பரிசுத்த வேதாகமத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து வாசிக்கும் போது மார்க்கு புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 35 அதிகாலையில இருட்டோட ஜெபிச்சார்னு வாசிக்கிறோம். அதுவே நம்ம சீசர்களை குறித்து இயேசு கிறிஸ்து ராம் முழுவதும் ஜெபிச்சார் அப்படிங்கிறத லூக்கா புஸ்தகம் 6:12 வாசிக்கிறோம். அதே ஆதி சபையார் காலை 9 மணிக்கு ஜெபிச்சதாக அப்போஸ்தலர் 12:5, அப்போஸ்தலர் 2:15 வாசிக்கிறோம். அடுத்ததா மதியம் 12 மணிக்கு அப்போஸ்தலர்கள் மதியம் 12 மணிக்கு ஜெபிச்சது, 3 மணிக்கு ஜெபிச்சதை அப்போஸ்தலர் 10:9, அப்போஸ்தலர் 3:1 வாசிக்கிறோம். இதை நீங்க முழுசா கவனிக்கும் பொழுது இடைவிடாமல் ஜெபிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இது நார்த் கொரியால பால்யாங்கி சோயாவுடைய சாட்சியும் இதுதான். அவங்களுடைய வாழ்க்கையில தினமும் அவங்க சபையில காலைல 5 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் ஜெபம் இருக்கு. அதே போல ஊழியர்கள் 3 மணி நேரம் ஜெபிக்கணுமா, உடன் ஊழியர்கள் போதகர் 3 மணி நேரம் ஜெபிக்கணும். சபை விசுவாசிகள் 1 மணி நேரமாவது ஒரு நாளைக்கு ஜெபம் பண்ணணும். அதே போல ஒவ்வொரு மாசமும் 21 நாட்கள் தானியேல் உபவாச ஜெபம் செய்கிறாங்க. அதே போல அந்த மாசத்துல ஒரு மாசத்துக்கு கடைசி 3 நாட்கள் சுத்திகரிப்பு உபவாச ஜெபம் இருக்கு.
எந்த நாள் ஜெபம் இல்லைங்கிறதே தெரியல. பாதி நாள் முழு இரவு ஜெபம் இருக்கான். இப்படி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அவங்க சொல்றாங்க, அவங்க தேசத்துல பிசாசே இல்லை, ஓட்டிட்டோன்னு சொல்றாங்க. தேவஜனம், ஒவ்வொரு மாசமும் சில ஆண்டுகளுக்கு முன்பாக அவங்க சபையில கிட்டத்தட்ட 18 லட்சம் விசுவாசிகள் இருந்ததா சொல்லப்படுது. மாசம் மாசம் 18,000 பேருக்கு மேல ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. ஊழியத்துடைய வெற்றியுடைய ரகசியம் சொல்றாங்க, ஜெபம் ஜெபம் ஜெபம். நீங்க ஆண்டவரோட தேவ தயவை தேடும் பொழுது தேவன் உங்களுக்காக இறங்கி சகல காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். உங்க குடும்பத்துல நீங்க 2 நாள் 3 நாள் 4 நாள் ஜெபத்தை விட்டு பாருங்க, ஜெபம் அப்படிங்கிறதே உங்க வாயில வராது, அந்த அபிஷேகமே இருக்காது. இன்னைக்கு பல குடும்ப தலைவர்கள்ட்ட ஜெபம் பண்ண சொன்னா அவங்க மனைவிட்ட சொல்லுவாங்க, நீ ஜெபம் பண்ண. அந்த ஜெபம் அப்படிங்கிறத அவங்க ஜெபிக்காததுனால அந்த ஜெப வல்லமை இல்லை. குடும்ப தலைவர்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க, குடும்ப பெண்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க, பிள்ளைகளை ஜெபிக்க பழக்குவீங்க. அந்த ஜெபந்தான் உங்க குடும்பத்தை ரட்சிக்கும். ஆறாவது காரியம், நீங்கள் எல்லாவற்றிலுமே ஸ்தோத்திரம் பண்றது தேவனுடைய சித்தம். வசனத்தை வாசிக்கலாம். 1 Thessalonians 5:18.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
புகழ்ச்சி வந்தா ஸ்தோத்திரம் பண்ணலாம், வேலை கிடைச்சா ஸ்தோத்திரம் பண்ணலாம், படிப்புல பாஸ் ஆனா ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஆனா இதுவே துன்பங்கள் வரும் பொழுது, யாராவது நம்ம பெயரை கெடுக்கும் போது, அவமானப்படுத்தும் பொழுது, நஷ்டம் வரும் பொழுது, துரோகம் வரும் பொழுது என்ன செய்யறது? தேவஜனமே, நாம் அந்த காரியங்கள்லையும் ஸ்தோத்திரம் பண்றதான் நம்மளை குறித்த தேவனுடைய நோக்கம். சரி, ஏன் ஸ்தோத்திரம் பண்ணணும்? உங்களுக்கு துன்பமும் பாடும் பிரச்சனையும் வரும் பொழுது நீங்க ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது தேவனை கனம் பண்றீங்க, தேவனை விசுவாசிக்கிறீங்க. அந்த ஸ்தோத்திரம்ங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, இப்ப பிரச்சனை வந்தது என்னமோ உண்மைதான், ஆனா கர்த்தர் எனக்காக இருக்கிறார். சங்கீதம் 138 வாசிக்கிறோமே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படிங்கிறது அந்த விசுவாச அறிக்கை இந்த ஸ்தோத்திரத்துல அடங்கி இருக்கு. அதனால நீங்க ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது நீங்க விண்ணப்பம் பண்ணாமலேயே தேவனை நீங்க எழுப்புறீங்க. உங்களுக்காக யுத்தம் பண்ணும்படி நீங்க ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது, உங்க பிரச்சனையில பாடுகள்ல ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது அது விசுவாச அறிக்கையா இருக்கு. அந்த விசுவாசத்தை கர்த்தர் கனம் பண்ணும்படி அவர் எழுந்திருச்சே ஆகணும். இந்த ரகசியத்தை அறிந்ததுனாலேயோ என்னவோ, அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய ஊழியத்துல பாருங்க, கஷ்டம், பாடு, உபத்திரவங்கள் எல்லாவற்றிலையுமே அவர் ஸ்தோத்திரம் பண்ணினார். அப்போஸ்தலர் 16 வாச்சிங்கன்னா, சிறைச்சாலையில் அவர் அடிக்கப்பட்டு அவர் கால்கள் தொழு மரத்துல மாட்டியிருக்கும். வஸ்திரத்தை கிழித்து 40க்கு 1 குறைய 39 முறை அடிக்கப்பட்டார். அப்படி அடிக்கப்பட்ட அவர் தான் ஆண்டவரை துதிச்சு பாடுறாரு. நடந்தது என்ன?
சிறைச்சாலையுடைய அஸ்திபாரம் அசையுது. தேவன் அந்த இடத்துல இறங்கி உலாவினார். நீங்க துதிக்கும் போது, ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது, அவமானத்துல, பாடுகள்ல தேவனை உங்களுக்கு யுத்தம் பண்ணும்படி எழுப்புறீங்க. அதனால எல்லா காரியத்திலும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இதுதான் நம்மளை குறிச்ச தேவ சத்தம். அடுத்த காரியம், நாம நன்மை செய்வது தேவ சத்தம். இதை கேட்கும்போது உங்களுக்குள்ள ஒரு சோர்வு வரலாம். நான் எத்தனையோ பேருக்கு நன்மை செஞ்சேன், ஆனா அவங்க என்னை மறந்துட்டாங்க. தேவஜனமே, நம்ம நன்மை செய்யும் பொழுது அநேகர் மறந்து தான் போவாங்க. ஏன்னா அந்த ஜனங்கள் அவர்களுக்காக நம்ம நன்மை செய்யக்கூடாது, கர்த்தருக்காக நீங்க நன்மை செய்யுங்க. பிரதிபலன் கர்த்தர்கிட்ட வரும். இப்போ ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 1 பேதுருவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனம்.
நீங்கள் நன்மை செய்கிறதினாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
நீங்க நன்மை செய்யறது புத்தியீனமான மனுஷருடைய அறியாமையை அடக்குகிறீர்கள். இது தேவ சித்தமா இருக்கு. தேவஜனமே, தீமையை தீமையினால ஒருபோதும் வெல்ல முடியாது. நீங்க நன்மை செய்யும் போது அவர்களுக்கு பாடத்தை நீங்க கற்பிக்கிறீங்க. அதனால நன்மை செய்யும் பொழுது அவங்க மறந்து போனாலும் சரி, நீங்க நன்மை செய்யும்படி அழைக்கப்பட்டிருக்கீங்க. எத்தனையோ ஊழியக்காரனுடைய வாழ்க்கையில நன்மை செய்து பாடு அனுபவித்தவர்கள் உண்டு. அந்த ஒரு ஊழியக்காரன் நான் சொல்ல விரும்புகிறேன், சாது சுந்தர் சிங். அவரை நீங்க அநேகர் அறிந்திருக்கலாம். அவர் ஒரு சிங்கோடைய வம்சத்துல பிறந்து சிறு வயதுல, வாலிப வயதுல ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்காக அதிக வைராக்கியமா ஊழியம் செய்தவர். காவி உடை அணிந்து, கால்களில் செருப்பு கூட இல்லாம திபெத் பனி மலைகள், அதுக்கு பிறகு வெளிநாடுகள்ல, வட மாநிலங்கள்ல பல இடங்கள்ல அவர் அர்ப்பணிப்போட ஊழியம் செய்து இயேசு கிறிஸ்துவை போலவே பாடுகளை அனுபவித்தவர். அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை குறித்து வாசிக்கிறவங்க சொல்றாங்க, இவர் 13வது அப்போஸ்தலர் அப்படிங்கிற இடத்துல இவரை பேரை வைக்கிறதுக்கு தகுதியானவர். அவ்வளவு பாடுகளை இவருடைய வாழ்க்கையில அனுபவித்திருக்கிறார். தேவஜனமே, இவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மை சம்பவம். இவர் ஊழியம் செய்துட்டு பனி மலையிலிருந்து உச்சியிலிருந்து இறங்கி வந்திருக்கிறார். இவர் இறங்கி வரும் பொழுது இவரும் இவருடைய நண்பரும் அந்த பனி மலையிலிருந்து இறங்கி வந்திருக்காங்க. நேரம் ஆக ஆக அவங்களால மூச்சு விட முடியல, இளைப்பு வாங்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்தில் இந்த குளிரில் நாமளே செத்துருவோமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலை, மூச்சு வாங்குது, அவங்களால நடக்க முடியல, சோர்ந்து போய் வராங்க. அப்போ அந்த வழியாக வரும் பொழுது ஒரு நபர் கீழே படுத்திருக்கிறாரு. உயிர் இருக்குதான்னு தொட்டு பார்த்தா உயிர் கொஞ்சம் நேரம் இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு உயிருக்கு போராடிட்டு இருக்கார். சாது சுந்தர் சிங் சொல்றாரு அவர் நண்பர்கிட்ட, இவர் கொஞ்சம் நேரம் உயிர் இருக்குது, நம்ம எப்படியாவது தூக்கிட்டு போய் அவரை காப்பாத்திரலாம். அப்ப அவருடைய நண்பர் சொல்றாரு, உனக்கு என்ன பைத்தியமா, நம்மனாலேயே நடக்க முடியல, இந்த மனுஷனை தூக்கிட்டு எப்படி நடக்க முடியும் அப்படின்னு சொல்லும்பொழுது மறுபடியும் சாது சுந்தர் சிங் சொல்றாரு, இல்லை இவர் உயிரோடு இருக்கிறாரு, இவரை எப்படி விட்டுட்டு போறது? அப்ப அவருடைய நண்பர் சொல்றாரு, நீ வேணும்னா நீ தூக்கிட்டு வா, என்னால முடியாதுன்னு அவர் நடந்து போயிட்டார்.
இப்போ சாது சுந்தர் சிங் என்ன செய்கிறாரு? அந்த உயிருக்கு போராடிட்டு இருக்கிற மனுஷனை எடுத்து தன்னுடைய தோளில் போட்டுக்கிட்டு ஜெபம் பண்ணிட்டு நடக்க ஆரம்பிக்கிறார். ஆண்டவரே என்னை பலப்படுத்துங்க, ஜெபம் பண்ணிட்டு நடக்க ஆரம்பிக்கிறார். நடந்தது என்ன? இந்த ரெண்டு பேருடைய உடம்பும் உரச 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 அவங்களுக்குள்ள அனல் உருவாக ஆரம்பிக்குது. அனல் உருவாக்கி சுமந்து கொண்டு போன மனுஷனுக்குள்ள தேவன் மீண்டும் நல்ல பலனையும் ஜீவனையும் நினைவையும் கர்த்தர் கொடுத்துறார். அதற்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு சாது சுந்தர் சிங்கால நடக்க முடியல. அப்ப இந்த காப்பாற்றப்பட்ட இந்த நபர் சாது ஐயாவை தோள்ல சுமந்து கொண்டு நடக்கிறார். நீண்ட தூரம் வந்துடுறாங்க. இன்னொருத்தர் படுத்து கிடக்கிறார். அவர்கிட்ட ஜீவன் இருக்குதான்னு போய் பார்க்குறாங்க. ஜீவன் இல்லை. இது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சாது ஐயா கேட்டிருப்பார் இல்லையா, இவருக்கு நம்ம காப்பாற்றலாம், நீ சுமந்து கொண்டு வான்னு சொல்லி கேட்ட அந்த நண்பர் தான். இவருக்குள்ள அந்த அனல் இல்லாதனால சாது சுந்தர் சிங்குடைய நண்பர் மரித்து கிடந்தார். தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படைஞ்சு நம்ம நன்மை செய்யும் பொழுது அந்த நன்மை நமக்கே ஆசீர்வாதமாக மாற ஆரம்பிக்கும். தேவஜனமே, இந்த 7 காரியங்களை குறித்து பார்த்தோம். இந்த 7 காரியங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில ஜெபத்துல வாழ்க்கையில காணப்படும் பொழுது உண்மையாகவே நம்மளுடைய ஜெபத்துக்கு 100க்கு 100 தேவன் பலன் கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில தேவனுடைய சித்தம் தெரியாம பல வேளையில ஜெபிச்சிடுறோம்மா. அடுத்தவங்களை பழி வாங்குங்கப்பா, எங்களோட வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லாம சுகமடைவது தேவ சித்தம் இல்லையோ அப்படிங்கிற காரியம், ஸ்தோத்திரம் பண்ணாம இருக்கிறது, துதிக்காம இருக்கிறது, ஜெபிக்காம இருக்கிறது, நன்மை செய்யாம இருக்கிறது, இப்படி பல காரியங்கள் அப்பா தேவனை துக்கப்படுத்தி இருக்கலாம். தேவன் தயவா எங்களை மன்னிங்க சுவாமி. இந்த 7 காரியங்களும் எங்க வாழ்க்கையிலையும் எங்க ஜெபத்திலையும் காணப்படும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. தேவ சித்தத்தை அறிந்து ஜெபிக்க கிருபத்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, வேதத்தின் அடிப்படையில் ஜெபிங்க. தேவன் உங்களுடைய ஜெபங்களுக்கு 100க்கு 100 பதில் கொடுப்பார். ஆமென். God bless you.